ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மீன லக்கணம் மீனராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் சனி புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஆறாம் இடமான சிம்மத்தில் என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, உங்களுடைய தசாபுத்திநாதனாகிய சனீஸ்வர பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாருங்கிறது தான் உங்களோட இதோட பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் மீன லக்கணம் மீன ராசிக்காக தான் பார்க்கணும்னு அப்படி கிடையாது. மீன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு சனி திசை சனி புத்தி நடந்ததுன்னா இந்த பதிவு அப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து வரும். ஓகேங்களா? உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இந்த திசையானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று கூடியவன் பன்னெண்டு கூடியவன் திசையாகும். ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா சனியோட திசை கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா பத்தொம்போது ஆண்டு வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. சனி திசையில் ச சனி புத்தியோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூன்று வருடமும் மூணு நாட்கள் வரையும் செயல்பாட்டில் இருக்கும். இப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர ஆறாம் இடமான கடகராசியில் என்ன நட்சத்திர அதாவது சிம்ம ராசியில். ஓகேங்களா? அப்போ சிம்ம ராசியில் என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுன்னு பார்த்துருவோம். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு ஆறாம் இடமான சிம்ம ராசியில் என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க? மகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்குது, பூரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், உத்தரம் ஒன்றாம் பாதம் இருக்கும். இப்போ மகம் சாரத்தில் உங்களுடைய தசாபதிநாதனாகிய சனீஸ்வர பகவான் இருந்து பயணித்தா என்ன பலன் கொடுப்பார்? அப்போ இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? ஆறு சம்மந்தப்படுது, பதினொன்று சம்மந்தப்படுது, பன்னெண்டு சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ கேது சம்மந்தப்படுறார். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வீண் அலைச்சல், வீண் விரயம், வீண் செலவு. அதாவது பார்த்தீங்கன்னா மகம் சாரத்தில் நின்று உங்கள் உங்களுக்கு உங்களுடைய ச ச ச ச தசாபதிநாதனாகிய சனீஸ்வர பகவான் வந்து தசாபதி நடத்தினாருன்னா நம்மளுக்கு என்ன நடக்குங்க? வீண் சங்கடங்கள், வீண் விரயம், வீண் செலவு. எதுக்காக செலவு பண்ணுறோம், எதுக்காக விரயம் பண்ணுறோம், எதுக்காக நம்மளுக்கு வருது, எதுக்காக போகுது அப்படிங்கிற நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு தே ஒரு தேடல், புரி புரிதல் தன்மை இல்லாமல் போயிட்டுருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எதையும் கண்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்பி ஏமாறுவோம், இல்லை நாம் ஒருத்தர் ஏமாற்றி வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்திடுங்க. ஓகேங்களா? இந்த பொய் சாமியார் இந்த மாதிரி சொல்லக்கூடிய அமைப்பில் நம்ம வாழக்கூடிய அமைப்பு இருக்குல்ல, பொய் சாமியார் நான் போய் ஏமாறுவோம், இந்த மாதிரி டாட்டை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ இனம் விட்டு இனம், ஜாதி விட்டு ஜாதி, அப்போ ஊர் விட்டு ஊர், ஏரியா விட்டு ஏரியா, மாநிலம் விட்டு மாநிலம், மாவட்டத்துக்கு மாவட்டம், இந்த மாதிரிலாம் போய் பயணித்து பயணித்து நம்ம இந்த மாதிரி அலைச்சலும் முடக்கலும் இந்த மாதிரி சிரமங்கள் நம்ம கொடுத்துக்கிட்டு நம்ம பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? நம்ம இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு தேவையில்ல இக்கட்டான பிரச்சனை, இந்த மாதிரி பின்னி சூனி செய்வன, இந்த மாதிரி கோளாறு தாண்டு கோணம், இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்து நம்மளை வந்து கண்டக்ட் பண்ணுங்க. மைண்டில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக நம்மளுக்கு ஒரு கண்டக்ட் இருக்காதுங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்தது வந்து அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பூரம் சாரத்தில் உங்களுக்கு தசாபதிநாதனாகிய ச சனீஸ்வர பகவான் என்ன பலனை கொடுப்பாருங்க. அப்போ ஆறு சம்மந்தப்படுதுங்க, அப்போ மூணு எட்டு சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ ஆறு சம்மந்தப்பட்டு மூணு எட்டு சம்மந்தப்பட்டு பதினொன்று பன்னெண்டு அந்த சம்மந்தப்படுறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இளைய சகோதர சகோதரிங்களுக்கு வீண் விரயம், வீண் செலவு பண்ணுறதுங்க. அது மூலியம் ஒரு வீண் சங்கட பிரச்சனை சம்ம ச சந்திக்கிறது, ஒரு மாமனார் விஷயமா நம்ம ச ச சந்திக்கிறது. இது மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு ஃபோன் வாங்குகிறோம், த தகவல் தொடர்பு இது மூலிமா ஏமாற்றம் அடையிறது, ஒரு ஃபோன் காணாத போகிறது, இந்த மாதிரி அமைப்பில் நடக்கக்கூடிய அமை அமைப்பு நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட லாபம் பெறுறது, ஊர் விட்டு ஊர் போகிறது, விரயம் செலவு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளூரில் இருந்தோம்னா இத்தனை நடக்குங்க. இதே நீங்கள் ஊர் விட்டு ஊர், ஏரி விட்டு ஏரி போயிட்டீங்கன்னாக்கா ஒன்றும் பிரச்சனை பெருசாக வராதுங்க. அனைத்தையும் வந்து உங்களுக்கு சிறப்பான அம்சத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துரும். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆயில் காப்பீடு திட்டம் இதை இந்த மாதிரி போடும்போது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வக்கீல்கிட்ட போய் பேசுறது, கோர்ட்டு விஷயமா போகிறது வர்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் உங்களுக்கு வரங்காட்டி இன்னொரு விஷயமா நீங்கள் இன்னொருத்தர் கூட போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய விஷயம் நல்ல விஷயமா இருக்கும். உங்களுக்கு வருதா அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா கோர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோயிலை நினச்சி ஒரு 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 மூணு சுற்றுங்கிறது ஒரு எட்டு சுற்றி சுற்றிட்டு அந்த கோர்ட்டுக்குள்ளே போனீங்கன்னாக்கா உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குங்க. இன்னும் எவ்வளவோ சொல்லலாம். அடுத்தடுத்த கடத்துக்கு போகலாம். இந்த மாதிரி கால அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ப்பு தாய், ஒரு இரண்டாம் தாரம், இது எல்லாமே இந்த இதில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்து உற்சா சூதானமாக இருப்பு நல்லதுங்க. சரி, நீ எவ்வளோ சொல்லலாம். அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போயிடலாங்க. அடுத்த கட்டம் அங்கே என்ன இருக்குதுங்க? உத்தரம் சாரம் ஒன்றாம் மாதம் இருக்குது. ஓகேங்களா? அப்போ புஷ்கர மாதம் வாங்குறாரு உங்களுக்கு தசாபதிநாதன் சனீஸ்வர பகவான். அப்போ அங்கே என்ன சம்மந்தப்படுதுங்க? ஆறு டபுளாக சம்மந்தப்படுறாங்க. அப்போ ஆறு டபுளாக டபுளாக சம்மந்தப்பட்டு பதினொன்று பன்னெண்டு சம்மந்தப்படுதுங்க. அப்போ கட்டாயம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா அரசு சம்மந்தப்பட்ட பிரச்சனை நம்மளுக்கு வருங்க. அப்போ அரசு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும்னா நாம் என்னென்னா நல்ல விதமானமோ நல்ல விதமாக இப்போ அரசு வேலையிலேருந்து நம்ம வந்து ஒரு பித்தலாட்டம் பண்ணுறது, சட்டத்தை பூர்வமான தொழில் பண்ணுறது, அங்கே கிம்பளம் வாங்குறது, ஏதோ கோல்மால் பண்ணுறது, இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற ஆளாக இருந்தோம்னாக்கா கண்டிப்பாக நம்மளுக்கு கொண்டு கண்டிப்பாக போய் ஒரு விசாரணை ஜ ஸ்டேஷனு கொண்டு போய் ஜெயிலுன்னு கூட விட்டு விட்டுருங்க. ஓகேங்களா? இந்த இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்லா ஆசைப்பட்டு இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை சந்திக்கக்கூடிய சூ சூழ்நிலை வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காலகட்டங்களில் நம்மளோட தேவைக்காக நம்ம மூத்த சகோதர சகோதரருக்காக நம்ம நண்பர்களுக்காக கடனை உடனே இப்படி வாங்க போ வாங்குறது பிடிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக சொல்கிறபடி இருக்காதுங்க. பார்த்து உஷாரா சூதானமாக பண்ணலைனாக்கா அத்தனை பிரச்சனையும் அத்தனை கொஞ்சம் இதாகி போயிருங்க. என்னதான் புஷ்கன மாதம் வாங்கி தசை நடத்தினாலும் பார்த்தீங்கன்னாக்கா அங்கேருந்து பன்னெண்டாம் மணி தான் பார்ப்பார். என்னதான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தூரத்து பயணம் போயிட்டால் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா வந்து சின்ன சின்ன இக்குகளும் பிரச்சனைகளும் வக்க வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துட்டு பார்த்து உஷாரா சூதானமாக இருப்பது நல்லதுங்க. பார்த்து பயணிங்க, சிறப்புடன் வாழ்.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.